அடியார்களே, தாய்மார்களே, இந்த கண்தான நோட்டீஸ் எல்லாரும் கொஞ்சம் வாங்கிக்கிங்க, படித்து பாருங்கள். கண்தானத்தின் அவசியத்தை எல்லாரும் தெரிஞ்சுங்க. எங்கள் குடும்பத்தில் அண்ணா அண்ணி இறந்துட்டாங்க. அந்த நேரத்தில் அவங்களுடைய கண்களை நாங்கள் தானமாக கொடுத்தோம். அதை பிரிண்ட் பண்ணியிருக்கிறோம். மறுபக்கத்தில் சிவபுராணம் பிரிண்ட் பண்ணியிருக்கிறேன். அதையும் படித்து நலமாக வாழுங்க. யாராவது அக்கம் பக்கத்தில் இறந்துட்டாங்க அல்லது உங்கள் குடும்பத்தில் யாராவது இறந்துட்டாங்கன்னா தயவுசெய்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே நூற்றி நாலு எண்ணுக்கோ அல்லது எனக்கோ ஃபோன் செய்யுங்க. இறந்தவர் இடத்துக்கே வந்து கருவழி மட்டும்தான் எடுப்பாங்க, வேறு ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அதனால் கண் பார்வை இல்லாதவங்களுக்கு பார்வை கிடைக்கும். தயவுசெய்து இந்த நோட்டீஸை வீணாக்க கீழே போட்டுறாதீங்க, பத்திரமா வச்சுங்க. எப்போவாவது உங்களுக்கு தேவைப்படும். இந்த நோட்டீஸை படித்து பார்த்து மற்றவங்களும் நீங்கள் சொல்லுங்கள். கண்தானத்தின் அவசியத்தை எல்லோரும் தெரிஞ்சுக்கிட்டோம். எல்லோரும் கண்தானம் செய்யுங்க. நன்றிம்மா, நன்றி. இந்த நோட்டீஸை பத்திரமா வச்சுங்க, எல்லாருக்கும் சொல்லுங்கள். சரியா? நன்றி, நன்றி.